கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீக்கிடவே திருவழியில் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகா ஜெயமருள் போற்றுகிறேன். சிற்பத கணபதியே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினை கருத்தினை வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவகுஹா சரணம் சரணம் குருகுஹா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடு விஞ்ஞானமுமே. தந்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூது சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அற்புதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமிமலை தன்னில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய். உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே kumara நீ அன்பு மயமாய் வருவாய். அமரர் தன்மையினை அனுகரித்திடுவாய். வேலுடை kumara நீ வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திருஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து kumara மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறிவோனா அண்ணாமலையோனே அருணாச்சல kumara அருணகிரி கருளியவா. திருப்பரங்குடி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். thiruthani வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டு குடி kumara ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். thiruporur மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். tiruchendur சண்முகனே ஜெகத்குருவிற்கு அருளியவா. ஜெகத்குரு சிவகுமாரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி kumara குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சைமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரு ஞானவரம் என கருள்வீரே. வெண்ணமலை முருகா மேம்பீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமலை kumara கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகாணி மனத்துக்குள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர்.
வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எம்பயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை kumara மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணிந்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராய் இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் எனும் அருள் மந்திரம் என்றாய். அன்பே உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுவாய். சக்தியை தந்து தடுத்தாட் கொண்டிடவும் வருவாய். அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரு. யாவர்க்கும் இனியன் நீ யாவர்க்கும் எளியன் நீ யாவர்க்கும் வழியன் நீ யாவர்க்கும் ஆனாய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி kumara சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமை அகற்றி அபயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானென தற்ற மெய்ஞானம் அருள்வாய் நீ. முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா. ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கனம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு. ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா நீ உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரு வா வா வா. வேலாயுதத்துடனே kumara விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்று அறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்றழைகிறேன். அமைதியை வேண்டி அறுமுகவா வாவா வென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் kumara கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன்னருளே அருள்வதுன் கடனேயா. முன்னருளாலே உன்தான் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவ ஆனந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள்ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுகிரகித்திடுவாய் ஆதிகுருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள்வழி வெட்டிவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரு. சித்தியிலே ஞான சித்தி நீ அருள சீக்கிரம் வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனை போல் என்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்த குருநாதா. கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. திருவருட் சக்தியை தடுத்தாட் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திடு. கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும்.
தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்முருகா ரட்சிப்பாய். வடமேற்கில் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையுமே தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபிகுஹ்யலிங்கம் நவையுடை இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உயிர் அனைத்தையுமே ரோம துவாரமெல்லாம் உமை பாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையும் மாம்சம் என்னும் மேதசையும் அறுமுகவா காத்திருவீர். அமரர் தலைவா காத்திருவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாப்பத்தை பொசுக்கிடுவீர். பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் ஷம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளம் சம் நமக என்று சேர்த்திடடா நாள்தோறும். ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடா. முருகனின் மூலம் இது ஒரு மனத்தோடு ஏத்திட்டால் மும்மலம் அகன்றுவிடும். முக்தியுந்தன் கையுண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோருக்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழியாய் பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமே. மூலத்தை நீ ஜபித்தே முத்தனும் ஆயிடுவார். அக்ஷர லக்ஷ்ம இதை அன்புடன் ஜபித்தவில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயம் அகன்றோடும். மூவுலகம் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னேற்கும். பூ உலகில் இணையற்ற பூஜ்யனுமாயாவாய் நீ கோடி தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடை தேர ஜெபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூக்ஷமமும் விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயில் தோன்றிடுவான். அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முத்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய். இவனுள்ளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய். பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா.
பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான். palani யில் நீயும் பரஞ்சோதியானாய் நீ பிரமனுக்கு அருளியவா பிரணவ பொருளோனே பிறவாவரம் அருளி பிரமமயமாக்கிடுவாய். tiruchendur இல் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய். பழமுதிர் சோலையில் நீ பரஞ்சோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுரு ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திட செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே தான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா. என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடர்களை பின்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காம கசடுகள் யாவையும் களைத்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய். நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னருவாகினால் அத்வைதானத்தில் இமைப்பொழுதும் ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா மெய்ப்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்திரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவழியாய் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடா மெய்யருளாம் உன்னருளில் முருகா இருந்திடுவாய். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவானி என்னை காத்திடவே என்னை நீ அருளிடவே. அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரதகுரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞான ஸ்கந்த குருவே ஞானம் அருள்வாய் நீ. ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொள்ள வையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ. அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மமும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அருட்குருநாதரை தான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் கான். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு உனையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கு அறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடு தருவீரே. நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியாய் காட்டிடுவாய் சிவயோகியாக என்ன செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து அறநெறியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை kumara சித்தர் கருவோனே சிவபாக்கிய சித்தர் உன்னை சிவன்மலையில் போற்றுவரே palani யில் போகரும் பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தரால் புடை சூழ்ந்த குமரகுரோ கோயிலில் மறைந்திட்ட ஸ்கந்தகுருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளையுள்ளம் தருவீரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்துமே உலகெங்கும் நிறைந்திருக்கும் கந்தனருள் இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நாம் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பவளிமலை முருகா கேள் கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டாய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமாரோடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தில் ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகமனே சன்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருக்கிடச் செய்திடப்பா பரமானந்தம் அதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோவில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிளமான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பலமான ஸ்கந்தகுருநாதா பலம் நீ என்பதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவின் குடியில் திருமுருகனானாயோ kumara முருகா குருகுஹா வேலவனே அகத்தியருக்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலசமொழி உன்னை புகழ்ந்தான் ஔவைக்கு அருள் செய்த அறுமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமோடு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகர் கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தன்னுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதால நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கெனாதபடி எங்கும் முருகனப்பா முருகன் இல்லாவிட்டால் மூ உலகம் ஏதப்பா அப்பப்பா முருகானின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடி பற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர். சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல, ஸ்கந்தகுருவே சத்தியம், சத்தியமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிடு. அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிவிடுவான் முருகன். திருமறைகள் திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான். ஸ்கந்தகுரு கவசமதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினையகலும் பிறவி பிணியகலும் பிரம்மானந்தம் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இமையோர் உன்னை போற்றிடுவர். மூவரும் மண் நிற்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடனே ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சித்தையொன்றில் செப்பிடுவாய். கவலை கண்ணின்மே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசம் என்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்துவீர் கலியை ஜெயித்திடலாம். கலி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ. ஸ்கந்த கவசத்தை கருத்தோற்றி ஏத்துவோருக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும், அந்தமில்லா இன்பம் தரும். ஆள் போல் தலைத்திடுவன், அருகு போல் வேரோடிடுவன், வாழையடி வாழையை போல் வம்சத்தை பெற்றிடுவன். 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே. ஸ்கந்தகுரு கவசம் இதை கருத்தில் நிறுத்தி ஏற்றுவீர். கர்வ காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும். முன் செய்த வினையகன்று முருகன் அருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும். ஆச்சாரம் சீலமுடன் ஆதிநேம நிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீர். பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசம் இதை ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதோடு பகருவீர். இருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு. கவலை இல்லை நிச்சயமாய். ஞான ஸ்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவேல் உனக்கு பெரிதான இகபர சுகமுண்டாம். என்னாலும் துன்பமில்லை, துன்பம் அகன்றுவிடும், தொந்தரவுகள் நீங்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்ட சித்தி கூடிவிடும். பிறவி பிணி அகற்றி பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமும். கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசம் இதை இருந்தபடி இருந்து ஏற்றிடுவீர். ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர், ஏவலுமே புரிந்திடுவர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்சய பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருளொளியும் காட்டும் ஞான சந்த சத்குரு நான் என்று முன்னிற்பன். உள்ளொளியாய் இருந்து முன்னில் அவனாக்கிடுவன். தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவான். ஸ்கந்த ஜோதியான கந்தன் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகின்றான் சாட்சியுமே. கந்தன் புகழ் பாட கந்தகிரி வாருமேனே. கந்தகிரி வந்து நிதம் கண்டேயும் ஜெகத்தீரே. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமீனே. ஸ்கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பலன் கொடுக்கும். ஒரு தரம் கவசம் மோதின் உள்ளழுக்கம் போகும். இருதரம் ஏற்றுவீர் எண்ணியதெல்லாம் கிட்டும். மூன்று தரம் மோதின் முன்னிற்பன் ஸ்கந்தகுரு. நான்கு முறை தினமோதி நல்லவரம் பெறுவீர். ஐந்து முறை தினமோதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை யோதி ஆறுதலை பெற்றிடுவீர். ஏழு முறை தினமோதின் எல்லாம் வசமாகும். எட்டு முறை ஏத்தில் அட்டமா சித்தி கிட்டும். ஒன்பது தரம் மோதின் மரண பயம் ஒழியும். 10 தரம் ஓதி நித்தம் பற்றறுத்து வாழ்வீரே. கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரி பூசி கந்த குரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நித்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்தமலம் அன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.